மர்ஹூம் M.H.M. அஷ்ரஃபின் 25வது நினைவு தின நிகழ்வுகள் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரவுஃப் ஹக்கீம் தலைமையில் நடைபெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran, தேசிய காங்கிரசின் தலைவர் ALM Athaullah, பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றிருந்தனர். இதன்போது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் முன்னாள் தவிசாளர் மர்ஹூம் முழக்கம் AM Abdul Majeed எழுதியிருந்த ஓயாத புயலும் சாயாத மரமும் எனும் நூலும் வெளியிடப்பட்டது.
முகமது மீராலெப்பே ஹுசைன் மற்றும் மதீனா உம்மா தம்பதியினரின் சிரேஷ்ட புதல்வராக M.H.M. Ashraf 1948ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி சம்மாந்துறையில் பிறந்தார். கல்முனைக்குடி அல் அஷ்கர் வித்தியாலயத்தில் தனது கற்றல் நடவடிக்கைகளை ஆரம்பித்த மர்ஹூம் M.H.M. Ashraf கவிஞர், எழுத்தாளர், சட்டத்தரணி என பன்முக ஆளுமை கொண்டவராக திகழ்ந்தார். முஸ்லிம் மக்களின் அரசியல் உரிமைகளுக்காக குரல் கொடுத்து வந்த M.H.M. Ashraf 1981ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி காத்தான்குடியில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்ற அரசியல் கட்சியை ஸ்தாபித்தார். 1989ஆம் ஆண்டு தனது முதல் பாராளுமன்ற பிரவேசத்தினை பெற்றுக்கொண்ட அவர் 1994ஆம் ஆண்டில் கப்பல், துறைமுகங்கள் மற்றும் புனர்வாழ்வு அமைச்சராக செயற்பட்டார். 2000ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி கொழும்பிலிருந்து கிழக்கு மாகாணம் நோக்கி அவர் பயணித்த இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் அரநாயக்க பகுதியில் வெடித்து சிதறியதில் M.H.M. Ashraf உள்ளிட்ட அவரோடு பயணித்த 14 பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர்.
மொழியால் ஒன்றாகினோம், நாங்கள் ஒன்றாக பயணிப்போம். இந்த நாட்டிலே நாங்கள் இரு சாராருமே எண்ணிக்கையிலே சொற்ப எண்ணிக்கையானவர்கள். மார்க்கங்கள் எப்படியாக இருந்தாலும் தமிழுக்காக, தமிழ் மொழிக்காக ஒன்றிணைவோம் என்று கூறினார். தந்தை செல்வநாயகத்துடைய கருத்தும் அவ்வாறாகத்தான் இருந்திருக்கிறது. கல்முனை போன்ற தொகுதிகளிலே சில வேளைகளிலே அவரிடத்திலே வந்து சொல்லுவார்களாம், ஐயா இந்த தடவை இரண்டு தேசிய கட்சிகளுக்கும் இடையிலே பலத்த போட்டி, முஸ்லிம் மக்களுடைய வாக்குகள் இரண்டாக பிரிய போகிறது, நாங்கள் ஒரு தமிழ் வேட்பாளரை நிறுத்தினால் இந்த தடவை ஒரு தமிழ் வேட்பாளர் வென்று விடுவார் என்று சொல்லுவார்களாம். தந்தை செல்வா மறுத்து விடுவார், இல்லை, அது முஸ்லிம் மக்கள் பெரும்பான்மையாக இருக்கிற தொகுதி, அங்கே முஸ்லிம் ஒருவரை தான் நாங்கள் வேட்பாளராக நிறுத்துவோம். வென்றாலும் தோற்றாலும், வென்றுவிட்டு அவர் கட்சி மாறினாலும் கூட அவரைத்தான் நாங்கள் வேட்பாளராக நிறுத்துவோம் என்பதிலே தந்தை செல்வா மிக மிக பிடிவாதமாக இருந்தார் என்று நான் அறிகிறேன்.
முஸ்லிம் கட்சியின் அவசியம் மாத்திரமல்ல, பேரினவாத பிடியிலே இருந்து இந்த நாட்டின் சிறுபான்மைகள் விடுபட வேண்டும் என்றால் நாங்கள் பரஸ்பரம் எங்களுடைய தனித்துவங்களை அங்கீகரிக்க வேண்டும் என்பதையும், வடகிழக்கு அரசியலில் இதன் அத்தியாவசியத்தையும் மிக நுணுக்கமாக தலைவர் அவர்கள் பேசியிருக்கிற ஒரு ஆவணம்தான் இந்த தமிழ் சகோதரர்களுக்கு ஒரு பகிரங்க வேண்டுகோள் என்கிற இந்த மடல். இதை நாங்கள் எல்லோரும் கட்சி உறுப்பினர்கள் மாத்திரமல்ல, தமிழ் அரசியல்வாதிகள் எல்லோரும் படிக்க வேண்டும். அதன் மூலம்தான் எங்களுடைய தலைவர் அவர்கள் எப்படியான பார்வையோடு இந்த இயக்கத்தை உருவாக்கினார்கள், அதுக்கு பின்னால் உருவாகியிருக்கிற முரண்பாடுகளுக்கு இந்த ஆவணம் தீர்வுகளை சொல்லுகிற ஒரு ஆவணமாக இருக்கிறது என்பதை நான் பார்க்கிறேன்.